Hi hello welcome to idhuungalsaapaattuneram. Home tour வீடியோவில் எங்கள் தோட்டத்தை மாடியில் வந்து காட்டியிருப்பேன். கொஞ்சம் செடிங்கள்லாம் இருந்தது, பார்த்துருப்பீங்க. இப்போ நான் என்னென்ன செடி வச்சுருக்கேன், ஆல்ரெடி என்ன செடியெல்லாம் இருந்தது, அதை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். பாப்பாவுடைய குரோட்டன்ஸ், தட்டாசமுங்கி, கனகாம்பரம், பச்சை மிளகா, துளசி, தூதுவளை.
பேசி நம்ம குரலை திறந்த உடனே கத்த போகுமா? வா வா. கதை திறந்ததான் லபா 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 லபான்னு கத்தும்.
நம்ம வீட்டில் சீத்தாக்காய் பழுத்திருக்கு. பழுக்கலை, காய் நல்லா செங்காயாக இருக்குது. ஸோ அணில் கடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அதை அறுவடை பண்ணிடலாம்.
இன்னொரு காய் எங்க?
அதை பாருங்கள், மேலே ஒன்று இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். நம்ம இதை கட் பண்ணிக்கலாம். இப்போ
இப்போ இதை பழுக்க வைக்கணும்னா நீங்கள் வீட்டில் வச்சு என்ன பண்ணுவீங்க?
இது இப்போ மரத்துலேயே விட்டால் அணியாம்பலை எல்லாம் பழுத்த பிறகு வந்து கொத்தி சீச்சிடுவாங்க. நம்ம இதை கொண்டு போய் அரிசி பானையில் போட்டு 2 நாள் கழித்து நம்ம சாப்பிட்லாம். சீக்கிரமாக பழுக்கும். நல்லா செங்காயாக இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் விடலாம். ஆனால் வந்துட்டு நம்ம வீட்டில் அணியாம்பள்ளையிலேருந்து காக்காவிலேருந்து சும்மா இருக்க மாட்டாங்க. முதல் காய் நான் இங்கே வந்து செடிக்கு தண்ணி ஊற்றி காய்ச்ச முதல் காய்.
என்ன பண்ணின்னு இருந்தீங்க காலைல இருந்து இங்கெல்லாம்?
காலையில் நான் வந்து 7 o'clock வந்தேன். வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னது கோவக்காய் வந்து மேலெல்லாம் ஏறி போய் மேலே போய் கருவேப்பிலை மரத்தில் பூ பூக்குது.
எங்கே கோவக்கா?
அப்காட்டு அந்த கொடி வந்து கீழே படராமல் வேப்பிலை மரத்தில் போய் ஏறி போய் கருவேப்பிலை மரத்தில் போய் ஏறி போய் மேலே போய் பூ நிறையா பூத்துருக்கு கோவக்காய்.
இருங்க.
இது மேலே போய் நம்மளால் பிரிக்க முடியாது, போட்டாலும் டேமேஜ் ஆகும்.
இதான் கோவக்காய் மரம்.
ஸோ அதனால் இருக்கிற கொடியாவது நம்ம இங்கே ஏற்றி போனிட்டு பந்தல் போட்டு வச்சுருக்கேன். என்னால் முடிஞ்சது. அப்படி இங்கே இருந்து ஆரம்பித்து கீழே தரையில் இருந்தது எல்லாத்தையும் எடுத்து அதில் ஏற்றி வச்சுருக்கேன்.
ஸோ பார்க்கலாம், இதில் ஏதாவது காய்க்குதான்னு பார்ப்போம்.
ஓ! கனகாம்பரம் பூத்திருக்கா?
மணி பிளான்ட் வந்து அங்கே கொடி மாதிரி ஏற்றணும்னு பார்த்தேன், எனக்கு எட்டலை. ஹஸ்பண்ட் வந்த பிறகு தான் வந்து அதெல்லாம் கட்ட சொல்லணும். இது பிரண்டை. பிரண்டையை வந்து ஓரளவுக்கு ஏற்றிருக்கேன். இதுதாம்மா பிரண்டை.
இந்த தண்டு தான் காயா?
இந்த தண்டை தான் புட்டுப்பாங்க, இதோட இதோட புடுவாங்க. அப்போ நம்ம கொஞ்சம் இன்னும் நிறைய லென்த்து வந்ததுன்னா அப்போ புட்டுக்கலாம், அதனால் வச்சிருக்கேன்.
அப்படியா?
இது பார்த்திங்கன்னா இன்சுலின் தழை. காலையில் 2 தழை பறித்து சாப்பிட்லாம். ஆனால் நம்ம இறங்கி வந்து பறித்து சாப்பிட சோம்பேறித்தனம். நான் வந்து ஆவாரம் பூ, கருஞ்சீரகம் இதெல்லாம் குடிக்கிறது.
ம். ஆலோவேரா.
கீழே வரும்போது மட்டும்தான் பறிக்கிறது.
இது என்ன? அண்ணாச்சியா?
இது வந்துட்டு அண்ணாச்சி. இது அத்தை வச்சாங்க. இது ஊர்லேருந்து வந்ததுலேருந்து வெயில் படலைன்ட்டு மேலேருந்து தூக்கிட்டு வந்து இப்போ அங்கே இருந்தது இங்கே வச்சுருக்கேன்.
ம்.
ஸோ அதே கோவக்காய் இங்கேயும் இருக்குது. இது பாருங்கள் பொன்னாங்கண்ணி. நம்ம கீரை ஆஞ்சிட்டு அதை தண்டை கொண்டு வந்து சொருவோன்னா அழகாக வளருது பாருங்கள்.
ம்.
இது வந்து சங்குப்பூ. ஏன்னா நான் இங்கே போட்டிருக்க சங்குப்பூ வந்துட்டு கொடியாக ஏறி இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த கோகா கூட ஏறி போகுது, மேலே போய் பூ பூக்குது. நாம் கீழே வந்து பெரிக்கிறதுங்காட்டி என்ன பண்ணுது, அணியாமல்ல வந்து கடிச்சு விட்ருது பூவை. ஸோ அதனால் சுகருக்கு ரொம்ப நல்லது. அதனால் அந்த ஒரு பூ பூத்துது இன்றைக்கி வந்து பறிச்சிட்டேன். ஸோ அதனால் கொஞ்சம் கிட்டே கீழே வச்சு அடர்த்தியாக வைக்கலான்னுட்டு வேற போட்டு வச்சுருக்கேன். இதை கொண்டு போய் மேலே பார்சல் பண்ணணும். இது பார்த்திங்கன்னா சாமந்தி சூப்பராக க்ரோத் ஆகிருக்கு. இந்த சாமந்தி வந்து வெட்டி விட்டதுக்கப்புறம் வந்து துளுத்து பூ எடுத்திருக்கு. இது பார்த்திங்கன்னா ரோஸ். இதில் ஒரு அரும்பு எடுத்திருக்கு. இதில் ஒரு அரும்பு வந்திருக்கு. இது கனாம்பரம். இது நாலும் வந்து ஒரு ஒரு வகையான கனாம்பரம். அது இது ஊசி மாதிரி பூக்கும். இது ஒத்த செம்பருத்தி. ஒத்த செம்பருத்தியில் ரெண்டு ரெண்டு கலர், வேறு வேறு கலரு. அடுக்கு செம்பருத்தி ஒன்று. இது வந்து பிரிங்கராஜ். நம்ம வந்து ஆயிலில் போட்டு காய்ச்சி தலை தேய்ச்சி குளித்தா முடி ஹேர் வந்து க்ரோத் நல்லா வளரும். இது ஜாடியில் இருந்ததை நான் கொண்டு வந்து இங்கே துளுக்க வச்சுட்டேன். மோஸ்ட்லி இந்த பக்கம் நிழல் தான் அதிகம் இருக்கும். இப்போ தான் கொஞ்சம் லைட்டாக வந்து வெயில் ஷேட் வருது. இது வந்து பாரிஜாதம் செடி. இதுவும் துளுத்துச்சு. இது ஒரு வகையான ரோஸ். இது வந்து பன்னீர் ரோஸ். இது வந்து பட்டன் ரோஸ் மாதிரி வந்துட்டு நிறைய பூக்கும். இதுவும் வந்துட்டு அதே மாதிரி தான். இது நல்லா டார்க் கலரில் வரும். இது பப்பாயா. ஸோ பப்பாயா எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. இந்த செடி இன்னும் 1 இயருங்காட்டி எங்கள் மெத்தைக்கு வந்துடணும். ஸோ மேலேருந்து காய் பறிக்கிறதுக்காக இதை வந்து அதனால் காப்பாற்றிட்டு வரேன். அது பார்த்தீங்கன்னா ஆமாம் மரமாக வரும்.
மரமா?
அதை ஹஸ்பண்ட் வச்சுட்டு போனது. ஸோ அதை காப்பாற்றிட்டேன். இங்கே பாருங்கள், நம்ம வீட்டில் தக்காளி பாருங்கள். தக்காளி காய் எடுக்க போகுதுங்க. பாருங்கள் பூ வந்திருக்கு. இங்கே பாருங்கள் பூ வந்திருக்கு. இதுவும் வந்து சும்மா இருக்காது, எலியும் காக்காவும். ஆனால் நம்ம காயாக இருக்கும்போது பிரிச்சிடணும். நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து சுகருக்காக நம்ம வந்து ரோஸ் கலரில் பூ பூக்கும் இல்லையா, அது எனக்கு பேர் வரல. ஸோ அந்த செடி இது. இதில் பார்த்தீங்கன்னா மணத்தக்காளி தான் வந்துட்டு நிறைய மறைச்சி என்னோடய செடியே கெடுக்குது. எல்லாத்தையும் அறுவடை பண்ணணும். அறுவடை பண்ணுற அன்றைக்கி நான் காட்டுறேன். வீட்டிலே பாருங்கள், ஆயா எடுத்துகிட்டு வராங்க டெய்லி. அதை நல்லா தண்ணி தெளித்து எடுத்துகிட்டு வராங்க. நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. நம்ம வீட்டில் சூப்பராக செஞ்சு சாப்பிட்லாம். இது பார்த்திங்கன்னா ஆத்தா செடி, சீத்தா செடி, சீத்தாப்பழம்னு சொல்லுவோம் இல்லையா, அதே தான். அங்கே இருக்கிறத வெட்டிட்டாக்கா இங்கே இருக்கிறது ஒன்று இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ இதுவும் வெறும் குச்சி தான், அது காஞ்சி போய் ஹஸ்பண்ட் வச்சுட்டு போனது. ஸோ அதையும் நல்லா காப்பாற்றிட்டேன். அது வந்து அலரி ஒயிட் ஒன்று, லைட் பிங்க் ஒன்று. ஸோ அதையும் துளுக்க வச்சாச்சு. இது பார்த்திங்கன்னா பாரிஜாதம் தான், கல்யாணத்தில் கொடுத்தாங்க. செம்பருத்தியும் பாரிஜாதமும். அதை பாருங்கள், அது வந்து செம்பருத்தி, இது ரெண்டும் பாரிஜாதம். நடுவில் கொய்யா மரம் ஏதோ ஒன்று வளருது, வளர்ந்தா நமக்கு சந்தோஷம்தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஐநால இருக்குது. குப்பைமேனிக்கு நடுவில் வந்துட்டு ஐநால செடி இருக்குது. இது வந்து குப்பைமேனி வந்து நாங்கள் ஃபேஸ் மாஸ்க் போடுவோம். இது வந்து மஞ்சள் காமலை வந்தால் போட்டு குடிக்கிற தழை பாலில் போட்டு அரைச்சி குடிப்பாங்க. ஸோ இது நிறையாவே அதுவாகவே வளர்ந்துருக்கு. எப்படி வந்து இந்த செடி வளர்ந்துருக்கோ அதே மாதிரி இதுவும் வளர்ந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா சுண்டக்காய் செடியாக தானாகவே வளர்ந்தது. நான் எதுவுமே போடலை, தானாகவே வளர்ந்தது. வெத்தலை பாருங்கள், அத்தை வந்து ஒன்று எதிர் வீட்டில் ஒன்று கிள்ளி கொண்டு வந்து நட்டாங்க. அது ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் ஒரே லீஃப்லேயே இருந்தது. இப்போ பக்கத்தில் வந்து இது விட்டு டெய்லி தண்ணி ஊற்றுறதுனால சூப்பராக ஆயிடுச்சு. இதை அப்படியே தென்னை மரத்தில் ஏற்றிடணும், பந்தல் போட்டுடணும். இன்னொரு சர்ப்ரைஸ் என்னென்னா, நம்ம வீட்டில் கரும்பு 2 நட்டை தீபாவளிக்கு சாப்பிட்டுட்டு அந்த அடிக்கரும்பை இங்கே பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு? துளிர் வந்துருச்சு. இதை பாருங்க, இந்த கார்னர் கார்னர் வந்துருச்சு. இங்கே ஒன்று வச்சுருக்கேன். ஸோ அது இன்னும் வரல. இது மஞ்சள், இங்கேயும் மஞ்சள் நட்டு வச்சுருக்கேன். அது போட்ட வளர்ந்த பிறகு உங்களுக்கு காட்டுற அப்டேட்டு. மணத்தக்காளி கீரை தான். இங்கே பாருங்கள், மல்லி ஃபுல்லு வந்து இதுவாகிடுச்சு, எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. அதெல்லாம் போயிடுச்சு, சிமெண்ட்டெல்லாம் கொட்டி. ஆனால் அதில் பாருங்க தண்ணி ஊற ஊற வந்துட்டு துளுத்துருச்சு. சூப்பராக இருக்குது மல்லிகை செடி. இதெல்லாம் காஞ்சி இருந்தது. இது எனக்கு என்ன செடின்னு தெரியல. ஸோ இதையும் துளுக்க வச்சாச்சு. இது வந்து முருங்கை. இதை தான் நான் அடிக்கடி பறித்து செய்வேன். ஸோ ஆக்சுவலாக முருங்கை இது வந்து பார்த்திங்கன்னா வெயிலில் இருக்கணுமா, அப்போ தான் விட்டமின் கிடைக்குங்கிறாங்க. நிழலில் இருக்கிற செடியில் வந்து சத்து இருக்காதுங்கிறாங்க. ஸோ அங்கே ஒரு சீத்தா மரம் வளருது.
இது வந்து ஒரு கொலை கொஞ்சம் ஒரு மாதிரி சின்ன சின்னதாக ஒரு மாதிரி நறுவுன மாதிரி இருந்ததுன்னு அத்தை வெட்டிட்டாங்க. ஒன்றுத்தில் பார்த்தீங்கன்னா கொலை வருது. ஆனால் எனக்கு இது உள்ளே போய் தண்ணி ஊற்ற முடியல. அது சம்பங்கி செடி, அது உள்ளே ஒன்று இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கொலை வருது, தெரியுதா? ஸோ நம்ம அறுவடை பண்ணும்போது பார்க்கலாம். இங்கெல்லாம் தண்ணி அடிக்கணும். பைப்பு கொஞ்சம் எட்டலை, போட்டு கொஞ்சம் தண்ணி அடிக்கணும். அடித்தா நல்லா வளரும். ஸோ இதாங்க நம்ம அப்டேட்டு.